கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இப்பொழுது என்ன செய்கிறார் அப்படின்னா, மூன்று நாள் பூமிக்கடியில அவர் பேரடைஸில் பரலோகத்தில் கீழ் பரதேசில் போய் அவர் என்ன செய்தார், வேலை செய்தார் மூணு நாள். அவர் உயிர் தெழுந்த பிறகு நாற்பது நாள் சீசர்களோடு கூட பேசுகிறார். என்ன பேசுறார் அப்படின்னா, அப்போஸ்தலர் ஒன்று மூணுல, அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தார். என்ன செய்கிறாரு? உயிரோடு இருக்கிறவராய் காண்பிக்கிறார். யாருக்கு? பதினோரு சீசர்களுக்கு. பதினோரு சீசர்களுக்கு தன்னை உயிரோடு இருக்கிறவராய் காண்பிக்கிறார். ஏன் ஐயா உயிரோடு இருக்கிறவராய் காண்பிக்கணும்? இதுக்கு முன்னால் அவரோடு கூட இருந்தார் இல்லையா? அப்படின்னு அர்த்தம், நான் மரித்தேன், அடக்கம் பண்ணப்பட்டேன், உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நாற்பது நாள் அளவும் சீசர்களை திடப்படுத்தி அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களை தம்மை உயிரோடு இருக்கிறவரை காண்பித்தார். இந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நாற்பது நாள் சீசரோடு கூட இருந்தார். ஆக மொத்தம் நாற்பத்தி மூன்று நாட்கள் அவர் உயிரோடு இருந்திருக்கிறார். சோத்திரம். மூணு கீழே மூணு நாள், மேலே நாற்பது நாள், நாற்பத்தி மூணு நாள் அப்படியே அவர் பெத்தானியா வரைக்கும் அழைத்து கொண்டு போய் அவர் அந்த ஒலிவமலை வழியாக வானங்களை கடந்து அப்படியே பரலோகத்துக்கு போகிறார் உயிர்த்தெழுந்த ஆண்டவர். அப்போ அந்த அப்போஸ்தலர் ஒண்ணு பதினொன்னுல சொல்லாரு, கலிலேயராகிய மனுஷரே, ஏன் வானத்தை அன்னார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அப்படியே பார்க்கிறாங்க. அந்த எலியா எலிசாவை விட்டு எடுபடும் பொழுது, அப்படியே சுழல் காற்றில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது இந்த எலிசா பார்த்தான் பாருங்க, ஐயோ இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமா இருந்தவரே அப்படின்னு அழுது புலம்புறான். சால்வை விழுது, சால்வை எடுத்துக்கொண்டு உடனே ஊழியத்துக்கு கிளம்பியாச்சு. ஆனா சீசர்கள் என்ன செய்றாங்க? பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தூதன் சொல்றான், கலிலேயராகிய மனுஷரே, ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக எழுந்தருளினாரோ அப்படியே மறுபடியும் வருவார். இப்போ போனவர் அப்படியே என்ன செய்வார்? மேகங்கள் வழியா போனார்ல, வானங்கள் வழியா போய் மூன்றாம் வானம் கடந்து அவர் பரலோகம் போயிருக்கிறார். சோத்திரம். பரதே பரலோகம் என்பது மூன்று இடத்துல இருக்கிறது. ஒன்று கீழ்ப்பரதேசி, என்று ஒன்று மத்திய பரலோகம் இருக்கிறது. அதுக்கு மேல இருக்கிறது தான் பிதாவுடைய ராஜ்யம், சியோன் பட்டணம்.
சரி, இப்ப கீழே இருக்கிறவங்களுக்கு வேலையை கர்த்தர் செய்ய சொல்றார். எப்படி செய்ய சொல்றார்? யார் மூலமா செய்ய சொல்றார் அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவரை கொண்டு செய்ய சொல்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பூமியில சீஷர்களை தடப்படுத்தினார், பரலோகம் போயிருக்கிறார். பரலோகத்தில் பிதாவுடைய சமூகத்தில் நமக்காய் பரிந்து பேசுகிறார். நமக்கு ஒரு ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்துகிறார். இந்த பூமியில நாம செய்ய வேண்டிய வேலை, இயேசு விட்டு போன பணியை பவுல் பவுல் வந்து அழகா சொல்றார் பாருங்களேன். என்ன சொல்றாருன்னா, கொலோசையருக்கு நிருபத்தை நான் வாசிக்கிறேன். மிக அழகாக சொல்லியிருப்பார் அந்த வசனத்தை. கொலோசையர் முதலாம் அதிகாரத்துல இருபத்தி மூணு வாசிக்கிறேன். அந்த சுவிசேஷம் வானத்தின் கீழ் இருக்கிற சகல சிருஷ்டிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. அதற்கென்று பவுலாகிய நான் ஊழியக்காரனானேன். இப்பொழுது நான் உங்கள் நிமித்தம் அனுபவிக்கிற பாடுகளில் சந்தோஷமடைந்து கிறிஸ்துவினுடைய உபத்திரவங்களில் குறைவானதை, நல்லா கவனிக்கணும், கிறிஸ்துவினுடைய உபத்திரவங்களில் குறைவானதை அவருடைய சரீரமாகிய சபைக்கு என் மாம்சத்திலே நிறைவேற்றுகிறேன். கிறிஸ்து விட்டு போன ஊழியத்தை என் மாம்ச அவர் மாம்சத்தில் செய்த ஊழியத்தினுடைய மிச்சத்தை என் சரீரத்தில் நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானதை, உயிர்த்தெழுந்த ஆண்டவரை உயிர்த்தெழுந்தவராய் பாருங்கள், மரித்தவரா பார்க்காதீங்க. கல்லறை திருநாள்லாம் இருக்கு, வச்சுக்கிடுங்க, அது உங்க சொந்த பர்சனல் இருக்கட்டும். ஆனால் ஆண்டவருடைய கல்லறை இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. டிஎல் ஆஸ்பான் சொன்னாரா, இயேசு டிஎல் டிஎல் ஆஸ்பானா ஒரு பரிசுத்தவான் சொன்னாரா, இயேசுடைய கல்லறையில் உட்கார்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறிய சப்பானி அப்படின்னு இவர் சொல்றாரு. கல்லறைக்கு முன்னாலே நீ சப்பானியா இருக்கிறா, எழுந்து நடன்னு சொன்னா அவன் எழுந்து நடந்து ஓடினானா பாருங்களேன். அப்ப அவ்வளவு மகத்துவமான வல்லமையை தேவன் நமக்குள்ள கொடுத்திருக்கிறார். கல்லறையில் இல்ல, நமக்குள்ள நமக்குள்ளதான் வல்லமை இருக்கு. நாம தான் அந்த வல்லமையை என்ன செய்யணும்? உபவாசத்திலும் ஜெபத்திலும் வேதவாசிப்பிலும் உருவாக்கி உருவாக்கி உயிர்த்தெழுந்த ஆண்டவரை வெளிப்படுத்த வேண்டும். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்ம மூலமாய் வெளிப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் யோபு சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபு பத்தொன்பது இருபத்தி அஞ்சுல சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளிலே பூமியின் மேல் நிற்பார், என் கண்கள் அவரை காணுன்றார். எவ்வளவு வாஞ்ச பாருங்க. பாடுகளுக்கு மத்தியில, உபத்திரவத்தின் மத்தியில எல்லாம் இழந்த பொழுது, பிள்ளைகளை இழந்தான், ஆஸ்தி இழந்தான், சொத்துக்களை இழந்தான், மிருக ஜீவனை இழந்தான், எல்லாம் இழந்து சரீரம் பாதிக்கப்பட்ட நிலைமை சொல்றான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறீர், உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறவரை உயிரோடு இருக்கிறவர்களாய் பார்க்க வேண்டும். உயிர் உள்ளவர்கள் தான் உயிர் உள்ளவரை பார்க்க முடியும். செத்து போனவர்கள் அல்ல. உங்களுக்கு தேவன் உயிரை தந்திருக்கிறார், ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. ஜீவனாய் கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நீங்களும் மகிமையில் வெளிப்படுவதற்காக. அருமையான தேவஜனமே, இது சாதாரண ஒரு வாழ்க்கை அல்ல. இயேசுவை களவாய் கொண்டு போய் விட்டார்கள் என்று சொல்லி ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள் சேவர்களுக்கு பணம் கொடுத்து நம்ப வைத்தார்கள். இன்றைக்கும் சில விஷயங்கள் இயேசுவை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்கிற வார்த்தை இருக்கிறதுனால தான் அவர் நாற்பது நாள் தன்னை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தாருங்க. விஷயம் புரியுதுங்களா? களவாய் கொண்டு போன இயேசு இயேசுன்னு சொன்னாங்களா? நான் களவாய் கொண்டு போகப்படலப்பா, நான் கல்லறையில் மூன்று நாள் என்ன செய்தேன், மரித்திருந்தேன், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தேன், வந்து உங்களுக்கு நான் உயிரோடு இருக்கிறேன் என்பதை குறித்து சாட்சி கொடுக்கிறேன். அவர் மரித்து உயிர் தெழுந்ததுனால நமக்கு நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜீவனை தந்தார், அது பரிபூர்ண ஜீவனாய் மாறிற்று. இப்ப இந்த ஜீவன் நித்திய ஜீவனாய் மாறணும்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியில நீங்க கர்த்தருக்குள்ள வந்து வாழ்ந்து அவருக்குள்ள நிலைத்திருந்து அவருக்குள்ள மரிப்பீங்கல்ல, அப்ப நீ கல்லறை வைக்கப்படுவீங்கல்ல. கர்த்தர் வரும்பொழுது எக்கால சத்தம் ஊதும் பொழுது உங்க சரீரம் பழைய சரீரம் மாறி புதிய சரீரம் உண்டாகி அதற்குள்ளே வருவது பேருதான் நித்திய ஜீவன். அப்ப நம்ம நித்திய ஜீவனை அடைவதற்கு அவர் தன்னுடைய சொந்த சரீரத்தை என்ன செய்தார்? நான் பலியாக ஒப்பு கொடுத்தாரா இல்லையா? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நமக்கு செய்கிற காரியம் பிதாவுடைய சமூகத்துல பிரதான ஆசாரியனாய் பரிந்து கொண்டிருக்கிறார், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், நமக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் வந்து நம்மளை மறுபடியும் அவர் என்ன செய்வார்? அழைத்து கொண்டு போவார். பிரியமான தேவஜனமே, இந்த உலக வாழ்க்கைங்கிறது குறுகினது. ஆனால் நாம் வாழப்போகிற தேசம், வாழப்போகிற பட்டணம் மகா பரிசுத்தமான பட்டணம். அந்த பரிசுத்தமான பட்டணத்திலே இந்த உலகத்துல நாம் ஊழியம் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தருக்காக ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்யணும், செய்யணும், செய்து கொண்டே இருக்கணும். அவர் சொன்னார், இயேசு பரத்துக்கு போவதற்கு முன்பதாக சீசரை அழைத்து, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தால் ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி ஆசீர்வதித்து கரை சேர்ப்பதற்காக தூய ஆவியானவரை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கார். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் வரார். அவர் வந்தார், வந்து நம்மை சபையிலே கண்காணிகளாய் வைத்திருக்கிறார், போதகர்களாய் வைத்திருக்கிறார், மேய்ப்பர்களாய் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்மை மணவாட்டியாய் உருவாக்கி கொண்டிருக்கிறார், கற்புள்ள கன்னிகையாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது எதிர்கொண்டு போகக்கூடிய பரிசுத்தமுள்ள கன்னிகளாய் மாற்றிக் கொண்டிருக்கிறார். எக்கால சத்தம் கேட்கும்படியான ஒரு நாள் வரும். உங்கள் காதுகள் எக்கால சத்தத்தை கேட்கும். மரித்தோர் தேவனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது என்று சொன்னார். பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் மரித்ததிலே ஒரு அர்த்தம். அடக்கம் பண்ணப்பட்டதிலே ஒரு ஆழ்ந்த கருத்து, அவர் உயிர் தெழுந்ததிலே ஒரு பெரிய நற்செய்தி, பெரிய நற்செய்தி. இந்த நற்செய்தி, இந்த சுவிசேஷம், இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர் தெழுந்தார், எனக்காக பரலோகம் போயிருக்கிறார் என்கிற, அவர் திரும்ப வருவார் என்கிற சுவிசேஷத்தை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு அறிவிப்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு, கிருப வரங்கள் எல்லாவற்றை வைத்து சுவிசேஷத்தை அறிவித்து கர்த்தருடைய வருகை காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் அழைத்து அபிஷேகித்து வேறு பிரித்து உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லி உமக்காய் காத்திருக்க வேண்டும். திருச்சபை ஆண்டவரே மூன்று காரியங்களை தழுவ விடக்கூடாது. ஒன்று, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும். இரண்டாவது, அவரை ஆராதிக்க வேண்டும். மூன்றாவது, அவரை அறிவிக்க வேண்டும். நாலாவது, ஆயத்தப்பட வேண்டும். ஐந்தாவது, வருகை காத்திருக்க வேண்டும். இந்த ஐந்து குணங்களோடு உம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வருக உதவி செய்வீராக. ஆட்கொண்டு நடத்துங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.